ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அந்தர்பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா. ஸ்மிருதியும் சொல்றது ஜங்கமா ஜங்கமஞ்சேதம் ஜெகநாராயணாத்மகம். தாவர ஜங்கமங்களிலே எங்கும் நாராயணன் வியாபிச்சிருக்கிறான். எல்லாம் நாராயணனே. செடி கொடிகள் பசு பட்சிகள் சேதனா சேதனம் எல்லாமே நாராயணன் தான். அவனே இவைகளாக ஆகியிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாம் பஞ்சபூதங்கள் ஆர்ப்பதனாலே பஞ்சபூதங்களை இந்த பாசுரா ஆரம்பத்துல சொல்றார். பார் உருவில் உலகம் பஞ்சபூதமாக இருக்கு அப்படிங்கிறதுனாலே பார் உருவில், பாருனா உலகம், உலகம் பஞ்சபூதமாக இருக்கு. பார் உருவில், பார் உருவி அப்படிங்கிற பாடம் மட்டிலும் உண்டு, இல் இல்லாம. பார் இந்த உலகத்துல, உருவி அப்படின்னா பூமி, உர்வி அப்படிங்கிற சமஸ்கிருத பதம் உருவி என்று தமிழ்ல சொல்லப்படுறது பூமி. பூமிக்கு அப்புறம் நீர், தண்ணீர். தண்ணீருக்கு காரணமானது எரி, அக்னி. அக்னிக்கு காரணமானது கால், காற்று. காற்றுக்கு காரணமானது விசும்பு, ஆகாசம். அத அப்படி சொல்லணும், உபனிஷத்து அப்படி சொல்றது. ஆத்மன ஆகாச சம்பூதா ஆகாசாத் வாயு வாயோரக்னி அக்னிராபஹ அத்ய பிருத்திவி பிருத்திவ்யா ஓஷதயா என்று சொல்லுகிறது. ஆகாசம், காற்று, தீ, நீர், நிலம் என்று அப்படி சொல்லிட்டு வரணும். ஆழ்வார் இப்படி சொல்லிட்டு போறார். ஏன்னா நிலம், நீர், தீ, காற்று, ஆகாசம் இப்படி சொல்லிட்டு போறாரே. நாள் நிலத்துல நாம் இருக்கிறதுனால முதல்ல நிலத்தை சொல்லி ஆரம்பி நமக்கு புரியுறாப்புல சொல்லணும். வேதம் சொல்லும் பொழுது அது நிலத்துல இல்லையே, அதனாலே ஆகாசம், காற்று, தீ, நீர், நிலம்னு சிருஷ்டி கிரமத்தை சொல்லிது. இவர் பூமியிலிருந்து ஆரம்பிச்சு காரிய கிரமத்தை சொல்றார், காரண கிரமத்தை விட்டுட்டு. காரியமான பூமி, பூமிக்கு எது காரணம்? தண்ணீர். தண்ணீருக்கு எது காரணம்? தீ என்று இந்த கிரமத்துல சொல்றார். ஆக பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள் தான் உலகத்தினுடைய தன்மை. உலகத்தில் உள்ள எல்லாம் பஞ்சபூதங்களாகி எம்பெருமானே நிற்கிறான், பரமாத்மாவே நிற்கிறான் அப்படிங்கிறது பொருத்தமா இல்லையே. பரமாத்மா பிராகிருதமான இந்த பஞ்சபூதங்களாக ஆகி நிற்பரோ அப்படின்னு கேட்டா சாட்சாத்தாக அவருக்கு பரிணாமம் கிடையாது. எப்படி பாலே தயிராகி நிற்கிறது, தயிரே திரிஞ்சு வெண்ணையாகி நிற்கிறது, வெண்ணையே உருகி நெய்யாகி நிற்கிறதோ அதுபோலே பரமாத்மாவே திரிஞ்சு ஆகாசமாயிடுத்து, ஆகாசம் காற்றாயிடுத்து என்று பரமாத்மா திரிஞ்சு போய் ஆகாசம் காற்றாயிடுத்து அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. அந்த அர்த்தத்துல சொல்லலே இப்போ. ஆனால் அது ஒவ்வொன்றுக்கும் பரமாத்மா அந்தர்யாமியாக இருக்கிறார். அந்தர்யாமியா இருந்து திரிஞ்சு வந்தார் இல்லே, அவர் அந்தர்யாமியாக இருக்கிறாரே, அவரே ஒவ்வொன்றுக்கும் அந்தர்யாமியாக இருப்பதனாலே காரிய சிருஷ்டியே காரணத்துல அன்வயிக்கப்படுகிறது. இங்க காரிய ரூபமானது மாறுபாடு அடையிறது, காரண ரூபம் மாறுபாடு இல்லாம இருக்கு. ஆனால் காரண ரூபம் உள்ளே அந்தர்யாமியாக இல்லாத போனால் காரிய ரூபங்கள் ஏற்படாது அப்படிங்கிறது உலகியல். உலகத்துல பார்க்கிறோம், ஒரு மரத்துக்குள்ள ஜீவன் இருந்தாதானே அந்த மரம் தளிர்க்கிறது, தளிர்த்த பிறகு பூக்கிறது, பூக்கிறதுக்கு பிறகு காய்க்கிறது, காய்ச்சு பழுக்கிறது. அதுக்கு காரணம் அந்த மரத்துக்குள்ள ஆத்மா இருக்கிறதுனால. ஆத்மா இல்லாத கட்டை பூக்குமா? கட்டையிலேருந்து பழம் பழுக்குமா? கட்டை பூக்காது, வழுக்காது. இது மரக்கட்டை, இதுல ஆத்மா இல்லை. ஆத்ம சம்பந்தத்தாலே அதுல வளர்ச்சி ஏற்படுறது. சரீரத்திலேயும் ஆத்ம சம்பந்தத்தினாலே வளர்ச்சி ஏற்படுறதுங்கிறதுனாலே சரீரத்துல ஏற்பட்ட மாறுபாடு வளர்ச்சியே ஆத்மாவினிடத்துல அன்வயிக்கப்படுறது போல இப்பொழுது பரமாத்மாவே இவ்வளவு உருவங்களை எடுத்துக்கொண்டு நிற்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இவ்வளவுக்கும் அவர் அந்தர்யாமியாக இருக்கிறார் என்கின்றதை நமக்கு நினைவு மூட்டுவதாக அமைந்தது. பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்ற, சமயம்னா மதங்கள், பல்வேறு மதங்கள் அனுமானத்தினாலேயும் வேதத்தை விபரீதமாக அர்த்தம் பண்ணியும் பல்வேறு மதங்கள் இருக்கு. சில பேர் பிரகிருதி தான் காரணம் என்று சொல்றவர்கள், சில பேர் பரமாணுக்கள் தான் காரணம் என்கிறவர்கள், காலம்தான் காரணம் என்கிறவர்கள், சப்தம்தான் காரணம் என்று சொல்லுகிறவர்கள், கர்மாதான் காரணம் என்று சொல்லுகிறவர்கள் என்று பலவேறு அபிப்பிராயங்கள், சமயங்கள். பெரிய விஷயத்தை எடுத்து அது விஷயமாக ரிசர்ச் பண்ணும்.